விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் பட்டிவீரம்பட்டி ஐயம்பாளையம், ஐயம்பாளையத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மருதா நதி அப்படின்ற டேமுக்கு அருகாமையில் ஒரு ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஓவரால் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு நானூற்றம்பது அடி மோட்ரு வச்சு ஒரு ஃபைவ் ஹெச்பிக்கான ப்ராஜெக்ட் இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். திண்டுக்கல் மாவட்டம் ஐயம்பாளையம் மாரதா நதி மலையடி வாரத்தில் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கிறோம். இயற்கை எழில் சூழ்ந்ததான இந்த மலையடி வாரத்தில் எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்ட் ஐந்து ஹெச்பிக்கான சோலார் பம்ப் ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஓவரால் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். முழுசுமே நிறைய மரப்பயிர்கள் சாகுபடி பண்ணியிருந்தாங்க. நிறைய குழி எடுத்து இங்கே மரப்பயிர்கள்லாம் போடப்பட்டிருந்துச்சு. சோலார் பேனல்கள் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ரக்சர் அமைப்பை பார்த்திங்கன்னா இங்கே ரூம் செட்டாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கு மேலே சோலார் பேனல் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல கஸ்டமருக்கு ஒரு ரூம் போன்றதான அமைப்பு தேவைப்பட்டிருந்துச்சு. ஸோ நாங்கள் சோலார் பேனல் அமைக்கிறதுக்கான ஸ்ட்ரக்சர் அமைப்பை ரூம் செட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். இங்கே ஒரு டோரு, விண்டோ, அப்புறம் ரூப் டாப் எல்லாமே ஃபுல் சைடு எல்லாமே மறைச்சி கொடுத்து ஒரு ரூம்பாகவே கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ரூமுக்குள்ளே எங்களோட கண்ட்ரோலர் வச்சு கொடுத்துருக்குறோம். இந்த ரூமுக்கு தேவையான பவர் சப்ளை கிடைக்கிற வகையில் பேட்டரி இன்வெர்டர் வச்சு கொடுத்துருக்குறோம். இந்த ரூம்போட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு முப்பது அடிக்கு பதினாறு அடி ரூம்போட சைஸ் கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்ட் வந்து ரூம்பை கன்வெர்ட் பண்ணி ரூமுக்கு மேலே நம்ம இந்த ரூப் டாப்பில் இந்த பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். சீட்டு ஸ்ட்ரக்சராகவே பண்ணியிருக்கிறோம். ஐந்து ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக இந்த இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் ஐநூற்றி நாற்பது வாட்ஸில் பத்து பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். அந்த போர்வெல் பாயிண்டில் இருந்துட்டு குழி எடுத்து அதுக்கான ஒயரிங் ரூட்டிங் எல்லாமே நம்ம இந்த கண்ட்ரோலர்லாம் ரூமுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு ஒன்றே இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி அறுநூற்றம்பது அடி ஆழத்துலேருந்து ஃபைவ் ஹெச்பி அப்படின்ற மாதிரி எங்களோட ப்ராஜெக்ட் கொடுத்துருக்குறோம். இந்த லேண்டோட அமைப்பில் பார்த்தீங்கன்னா போர்வெல் பாயிண்ட் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு எட்நூறு அடி தூரம், அதே நேரத்தில் உயரமும் ஒரு ஐம்பது அடி உயரமும் இருக்கும். அவ்வளோ டிஸ்டன்ஸ் வந்து டெலிவரி கிடைக்கிற வகையிலான இந்த ப்ராஜெக்ட் ஏ டு செட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஐயம்பாளையம் அருகாமையில் டேமுக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இதுபோல் உங்களோட விவசாய இடத்துலையும் போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதுமாக ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் இடத்துல விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.